ஃபேஸ்புக்கில் மெமரியில் காட்டுது. அப்போ அதுக்கு முந்தின முகாமில் எடுத்த ஃபோட்டோ, அப்படி ஒரு திற்பரப்பு, அப்படி பல கன்னியாகுமரி, அப்படி பல பகுதிகளெல்லாம் காட்டிகிட்டே இருக்குது. அது ஒரு ஒரு கதை போல் நிறைய விஷயமாக இருக்குது. அவ இருக்கட்டும், நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாவலாசிரியர்களை, நாவல்களை பற்றின ஒரு புனைக்கதை அரங்கமாக இந்த அரங்கத்தை வந்து இந்த நேரத்தில் நம்ம இவ்வளவு கிளம்பி போகலாம்னு இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் பேசுகிறது அப்படின்னு சொல்லக்கூடியதை ஒரு ஒரு விஷயமாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மகிட்ட நிறைய அளவுகள் இருக்குது. நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, மீட்ரு வச்சுருக்குறோம். அப்புறம் வந்து எடைக்கல் படியெல்லாம் இருக்குது, ஒரு கிலோ ரெண்டு கிலோ அது மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து தண்ணீர் எண்ணெய் அளக்கிறதுக்கு நமக்கு மில்லி மீட்டர், லிட்ரு, இது மாதிரியான அளவுகள்லாம் இருக்குது நமக்கு. ஆனால் நமக்கு ஒரு சமூகத்தை அளக்கிறதுக்கோ அல்லது அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு படைப்பை அளக்கிறதுக்கோ நம்மகிட்ட வந்து நாம தான் இருக்கோம். நாம தான் அதனுடைய அளவாக, அதனுடைய இடைக்கல்லாக, அல்லது அதனுடைய இன்னும் என்னென்ன அளவுகளெல்லாம் இருக்கோ அந்த அளவுகளாக நாம தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான் உண்மையான விஷயமாக இருக்குது. அதனால் நாம தான் அந்த விஷயத்தை பார்க்க முடியும். நாம் எவ்வளோ தூரத்துக்கு அதை பார்த்து வெளியே சொல்கிறதுக்கு நாம் விரும்புகிறோமோ, எவ்வளோ தூரத்துக்கு அந்த மனிதர்களை கண்டுபிடிச்சி பொதுமையாக நாம் கொண்டு வரோமோ, நம்முடைய எழுத்தில் கொண்டு வரோமோ, அந்த அளவுக்கு அது பலனுள்ள விஷயமாக சமூகத்துக்கான ஒரு கான்ட்ரிபியூஷனாக மாறும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நான் பார்க்குறேன். ஆனால் அதனால தான் ரொம்ப அபூர்வமான மனிதர்களை வந்து நம்ம தேடுவோம். ரொம்ப அபூர்வமான மனிதர்கள் தான் ரொம்ப குறைவாக இருக்காங்க. இது நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த புனைகதை அரங்கம் வந்து நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாவலை பற்றிய அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் நான் ஒரு இங்கே எல்லாருமே நிறைய பேர் சொல்லிடுவாங்க, மற்ற நாவல்களை, மற்ற நாவலாசிரியர்களை பற்றியெல்லாம் நிறைய பேசிடுவாங்க வழக்கமாக. இப்போ இல்லாட்டி நம்மெல்லாம் இல்லாட்டினா நம்மளாவது பேசுவோம், அது மாதிரியான விஷயங்களை கூட நம்ம செய்வோம். ஆனால் ரெண்டு பேர், ஒன்று வரிதையா வந்து அவரை பற்றி அதிகமாக அவரே பேசிக்கிறது இல்லை, எங்கேயும் சொல்கிறது இல்லை. அவரு ஒரு கையறு நதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய சமீபத்தில் வந்த ஒரு நாவல், அது மாதிரி பொன்னியிலன் நாச்சியினுடைய அம்மாவினுடைய கவலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாவல். இந்த ரெண்டு நாவலையும் பற்றி நாம் தான் யாராவது எங்கேயாவது சொல்லணும் தொடர்ந்து. இந்த ரெண்டு நாவலுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு நாவலுமே வந்து அந்த ஒரு ஒரு சுய அனுபவம், ஒரு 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 தன் அனுபவ வரலாறு, அது மாதிரியான அந்த வகையில் உள்ள ஒரு நாவலாக பார்க்கலாம். அவங்க ஒரு வயது முதிர்ந்த அம்மா, அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா அனுபவங்களையும் மிக திறந்து அவங்க எழுதின ஒரு எழுத்தாக அது இருந்துச்சு. அவங்களுடைய அந்த அந்த பாண்ட், அந்த எழுதின அந்த எழுத்து வந்து கூட நம்ம அந்த ஆவண காப்பகத்தில் பாளையங்கோட்டை அந்த கல்லூரியில் நாங்கள் அந்த டாக்குமெண்ட் ஃபிலிம் பண்ணும்போது வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டியினுடைய கையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் அங்கே வச்சுருக்காங்க ஒன்று. அது மாதிரி நம்முடைய வரிதையா சார் வந்து எழுதியிருக்கக்கூடிய கையறு நதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாவல். அது பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக நமக்கு வந்து நாம் எல்லாருமே இப்போ ஒருத்தர் கால் ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் அவருடைய பிரச்சனைகளை வந்து பேசிடுவாங்க. எழுதப்பட்டிருக்கு நிறைய, எழுதுறி எழுது அவங்க எழுதுறாங்க, அவங்களே அவங்களுடைய விஷயங்களை எழுதுறாங்க. வேறு வேறு பாதிப்புகளில் இருக்கக்கூடியவங்க அல்லது ஒரு பார்வை குறைபாடு, இப்படி பல பல்வேறு விதமான எழுத்துக்கள் வந்து நம்மகிட்ட வந்திருக்கு. ஆனால் ஒரு மன ரீதியான அழுத்தங்கள் அல்லது மன மன சம் சார்ந்த பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்களுடைய அந்த வாழ்வை அதை பற்றின பதிவு அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த பதிவு வந்து ஒரு இன்னொரு தரப்பாருக்கு வந்து நம்ம ஆழ்ந்து நோக்கக்கூடிய அல்லது நாம் அதை எடுத்துக்கிட்டு அது எப்படி நாம் வந்து அணுகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு விதமான தன்மையோடி அவருடைய அந்த நாவல் வந்து கயிறு நதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாவல் வந்து இன்றைக்கு பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கலாம். அது ஒரு பெரிய அவர் ரொம்ப அதீத எழுத்து முறைகளோடு எப்படி இல்லாமல் ஒரு நேர்கோட்டு தன்மையில் மிக அழகாக அந்த விஷயம் அந்த விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப இன்றைக்கி நம்ம கவனிக்கப்பட வேண்டியது. ஏன்னா நாம் வந்து இன்றைக்கி ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஆட்களையெல்லாம் நாம் வந்து தொடர்பு கொள்ள முடியும். அங்கங்கே இருக்கக்கூடிய பல பேர்கிட்ட நாம் வந்து பேச முடியும். நம்மளை கிட்ட இருக்கக்கூடியவங்கக்கிட்ட, நம்மளை நம்மளை நம்மளுக்கு மிக அரு நெருக்கமாக இருக்கக்கூடியவங்கக்கிட்ட நாம் எப்படியாக நடந்துக்கிறது, அவங்கள எப்படி நாம் வந்து அணுகிறது. நாம் எல்லா விஷயத்தையும் வந்து எல்லா தன்மைகளையும் நம்ம வேறு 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 உலகங்களில் போய் பேசிடுவோம், எல்லாம் செய்துடுவோம். ஆனால் அருகில் இருக்க ஒரு மனிதரோடு அல்லது அந்த அருகில் இருக்கக்கூடிய மனிதனுடைய மனசை காப்பாற்றக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடியது எவ்வளோ முக்கியமான தன்மையோடு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அந்த எழுத்திலிருந்து நாம் வந்து கண்டுபிடிக்க முடியும். நான் என்னுடைய இப்போ இந்த திருவாளியில் கூட நான் எழுதியிருப்பேன், அந்த ஒரு அம்மா வந்து இன்னொருத்தவங்கள வந்து வயசானவங்களோ இன்னொருத்தவங்களோ வந்து வா விளக்குமாறு கொண்டு அடிச்சிடுவாங்க. அப்போ அவர் ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய என்னென்னா, அவளுடைய மனசை உடைச்சிட்டாள, அந்த மனசை உடைக்காமல் இருந்தான்னா நான் அந்த மனசை காப்பாற்றி கூட அனுப்பியிருப்பேனே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஏக்கமான குரல். அந்த குரலில் தான் அந்த மனுஷன் உடைகிறார், ஒருத்தருடைய மனசு உடைஞ்சு போகுது அப்படின்னு சொல்லக்கூடியதில் அந்த அளவுக்கு அந்த மனங்களை காப்பாற்ற வேண்டிய அவசியம் அப்படி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தில் ஒரு வகையாக நாம் பேசலாம். ஏன்னா நாம் திரும்ப திரும்ப நம்ம எழுத்து வந்து மையப்படுத்துறதுங்கிறது அதுதான். இப்போ எந்த வகையான எழுத்துக்களாக இருந்தாலும் சரி, அல்லது நிறைய சொல்லலாம், நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம். இங்கே ஒரு ஒரு நம்ம இப்போ இப்போதைக்கு நமக்கு அதுக்கான அது ரொம்ப குறைவாக இருக்குது. அப்புறம் வந்து என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு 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 ச ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இப்போ நிறைய எப்படி சொல்லக்கூடிய, இப்போ ஒரு ஊரில் எங்கள் ஊர் நம்ம என்ன நினைப்பாங்க வெளியே இருந்து தெரியாது அவங்களுக்கு. ஒரு முஸ்லீம்கள் அப்படின்னா எல்லாரும் ஒரு ஊரில் இருக்கக்கூடியவங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஜமாத் அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கும். அதில் அவங்க வந்து மெம்பராக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு என்னென்ன நெருக்கடிகள் வரும், அதில் யார் மெம்பராக, ஒரு ஊரில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் ஒரு ஊருக்காரங்களா, அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் அது போல் அடி சின்ன சின்ன தன்மைகள் ஓடும்.
அதில் அவன் ஒரு ஒரு உறுப்பினராக ஒருத்தன் இல்லை அப்படின்னா அவனுக்கு அவனுடைய அவன் அவனுடைய ஒரு சாதாரணமாக ஒரு பத்து ரூபாவாக இருக்கும், ஒரு வருஷத்துக்கு ஒரு வரி வாங்குறதா இருக்கும். அந்த பத்து ரூபாயை அவங்ககிட்ட இருந்து வாங்கலை அப்படின்னு சொன்னால் அவன் என்ன வாவான், அவனுக்குடைய மனம் என்ன சூழ்நிலையில் என்ன என்ன எப்படியாக எப்படியாக உடஞ்சி போயிடுவான் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாம் அந்த பரஸ்பரமாக ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எழுத்துக்களில் நாம் வந்து நிறைய வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய பேசலாம், நமக்கு நிறைய வேடிக்கையாக ஜாலியாக பேசலாம். ஆனால் வந்து நேரம் வந்து நம்ம எல்லோரும் முடிச்சு நீங்கள் எல்லோரும் வெளியூர் அங்கங்கே கிளம்ப வேண்டி இருக்கனால என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.